அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. ஜூன் நாலு மாலை பிரதமர் மோடி முன்னாள் பிரதமராக மாறியிருப்பார். ஜெயராம் ரமேஷ். புதுதில்லி இருபத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கான கருத்து கணிப்புகள் பொய்யானது என்பது ஜூன் நாலாம் தேதி வெளிப்படும். அன்று மாலைக்குள் பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் பிரதமராக மாறியிருப்பார் என்று காங்கிரஸ் மூத்த தலைவரும் பொது செயலாளருமான ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு கடந்த சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நிறைவு பெற்றது. இதையடுத்து ஊடகங்களில் வாக்கு கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டன. பெரும்பாலான ஊடகங்களின் கணிப்பு முடிவுகள் அடிப்படையில் பாஜக தனிபெரும் பான்மையுடன் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கருத்து கணிப்பு முற்றிலும் போலியானது. இந்திய கூட்டணிக்கு குறைந்தபட்சம் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் தனது வெற்றியை பதிவு செய்யும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். அனைத்து கட்சி தலைவர்களும் மாநில வாரியாக ஆய்வு செய்து இருநூற்று தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று முடிவு செய்ததாகவும், வாக்கு கணிப்பு முடிவுகள் பாஜகவின் உளவியல் விளையாட்டு என்று குற்றம் சாட்டிய ஜெயராம் ரமேஷ், இது நமது தலைவர்கள் மற்றும் தொண்டர்களிடையே நம்பிக்கையை சிதைத்து உற்சாகத்தை குறைப்பதுடன் தேர்தல் பணியிலுள்ள அதிகாரிகளை மிரட்டுவதற்காக இதுபோன்ற வாக்கு கணிப்பு முடிவுகள் பாஜகவால் வெளியிடப்படுவதாகவும், ஆனால் அது நடக்காது. உண்மையான முடிவுகள் செவ்வாய்க்கிழமை ஜூன் நாலாம் தேதி தெரிய வரும். அன்று மாலைக்குள் பிரதமர் முன்னாள் பிரதமராக மாறியிருப்பார் என்று ஜெயராம் ரமேஷ் தெரிவித்தார்.